தமிழ்தாய் வாழ்த்து பாண்டிங்களா?
ஆமா.
தமிழ்தாய் வாழ்த்த மனோன்மணி சுந்தரம் பிள்ளை எழுந்தது. அவர் மலையாளி தெரியுமா உங்களுக்கு? அவர் திருவனந்தபுரத்துக்காரர், புரியுதா?
ஆமா.
அவர் மலையாளி தான். அதை பாடின டி எம் சௌந்தரராஜன் சௌராஷ்டிரா, அதை பாடின பி சுசீலா தெலுங்கு, அதுக்கு இசையமைச்ச எம் எஸ் விஸ்வநாதன் மலையாளி. அதில் யார் தமிழர் இருக்காருன்னு சொல்லுங்கள் தமிழ் தாய் வாழ்த்துல.
இப்ப தமிழ் தாய் வாழ்த்தையே மாத்தணும் அப்படின்னு சீமான் வந்து துடியா துடிக்கிறாரு.
இத்தனை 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 மொழி இத்தனை மொழி சேர்ந்தவங்களும் சேர்ந்து தமிழை தானே கொண்டாடி இருக்காங்க. டிஎம்எஸ் சௌராஷ்டிரா மதர் தாய்மொழியாக இருக்கலாம், தமிழை தானே கொண்டாடுறாரு. சுசீலா அம்மாவோட தாய்மொழி தெலுங்கா இருக்கலாம், தமிழை தானே கொண்டாடுறாங்க. எம்எஸ்வி மலையாளியாக இருக்கலாம், தமிழுக்கு தானே இசையமைச்சு கொண்டாடுறாரு. அதை அந்த பாட்டு இன்னும் பாடுறோம்ல. அந்த இசை எவ்வளவு ஆந்திராவில் தெலுங்கு தாய் தமிழ் தாய் வாழ்த்து மாதிரி தெலுங்கு மொழி வாழ்த்து பாடல் இருக்குது.
ம்.
நீங்கள் அதையும் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்ச தமிழ் தாய் வாழ்த்தையும் நீங்கள் ஒப்பிடவே முடியாது. அது வந்து அவ்வளோ டல்லாக இருக்கும் தெலுங்கு மொழி பாட்டு.
இல்ல இல்ல அந்த தமிழ் தாய் வாழ்த்து கூட இப்ப வந்து கண்டனம் வந்திருக்குல்ல.
தமிழ் தாய் அது கண்டென்ட்டை வச்சு, நான் கண்டென்ட்டை வச்சு சொல்கிறீங்க நீங்கள்.
ம்.
தமிழ் தாய் வாழ்த்துக்குள்ளே என்ன கண்டென்ட் வருதோ அதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க.
அதை மாத்திருவேன் சீமான் வேற சொல்றாரு.
அது அது ஒரு வெர்ஷன், நான் அதை பற்றி குறை சொல்ல மாட்டேன்.
ம்.
அது ஒரு வெர்ஷன். எனக்கே தமிழ் தாய் வாழ்த்துல விமர்சனம் இருக்குது. இப்போ நீங்கள் தமிழ் தாயின்னு சொல்கிறீங்க, அதில் தாயின்றதுக்கான ரெஃபரன்ஸ் அந்த அந்த பாடலில் எங்கே இருக்குது?
ஓகே. ம்.
நீராரும் கடல் உடுத்த நில மடந்தைன்னு சொல்கிறாரு. மடந்தைன்னா பெண்ணுன்னு தான் அர்த்தம்.
பெண்.
தமிழ் அணங்கேன்னு சொல்கிறாரு. அணங்குன்னா என்ன? பெண்ணுன்னு தான் அர்த்தம். மடந்தைன்னு சொன்னாலும் அணங்குன்னு சொன்னாலும் பெண்ணே பெண்மணியே அப்படின்னு தான் அர்த்தம்.
பெண்ணை தானே தாய்மைக்கு குறியீடா சொல்ல முடியும்.
தாயின்ற வார்த்தை இல்லையா அதில்?
ம்.
தாயேன்னு சொல்லணும்.
ம்.
நீங்கள் பாரதியாருடைய இருங்கங்க, பாரதியாருடைய பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சி கேட்டிருக்கீங்களா?
இல்ல, அதை ஆண சொல்ல முடியாதுல்ல.
கேட்டிருக்கீங்களா? ஈன்றவளே பள்ளி எழுந்தருள்வாய், மழலையர் எழுப்பவும் தாய் துயில் வாயோ. புரியுதுங்களா உங்களுக்கு? தாய் ஈன்றவள் பெற்றவளே, இப்படி இந்த மாதிரி பாட்டாக வந்துட்டே இருக்கும். இவர் வந்து பெண்ணா சொல்றாரு, தாயா சொல்லலை. மனோன்மணியம் அந்த காலத்தை சொல்லியிருக்கிறாரு. கலைஞருக்கு அது பிடிச்சி போச்சு, அதை எடுத்து தமிழ் தாய் வாழ்த்துன்னு சொல்லிட்டாரு. அதை ஈவேரா விரும்பலையே தமிழ் தாய் வாழ்த்து, அதுக்கு ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? இப்போ ஏதோ கவர்னர் சொல்றாரு, சீமான் சொல்றாரு, ராமசீனிவாசன் சொல்றாருன்னா நீங்க ஆப்புன்றீங்களே. ஈவேரா தமிழ் தாய் வாழ்த்து பாடணும்னாரா? இறைவனத்துக்கு பதிலாக தமிழ் தாய் வாழ்த்துன்னு ஒன்றை புகுத்திருக்கானுங்கோ ஈவேரா சொல்றது.
ம்.
ஒரு முட்டாள்தனத்துக்கு பதிலாக இன்னொரு முட்டாள்தனமா? தமிழ் எப்படி தாய், அதுக்கு எதுக்கு வாழ்த்து சொன்னவர் ஈவேரா. அப்போ அதுக்கெல்லாம் இந்த திராவிட குஞ்சுகள் ஒன்றும் பேசலை, அதெல்லாம் பேசியிருக்கணும். இப்போ ஏன் ஈவேரா வந்து தமிழ் தாய் வாழ்த்து கூடாதுன்னாரு? ஒரு முட்டாள்தனத்துக்கு பதில் இன்னொரு முட்டாள்தனமா? அப்படி கேட்கவே இல்லையே. தமிழ் தாய் வாழ்த்துல தாயின்ற ரெஃபரன்ஸே இல்லைங்க. தமிழை பெண்ணாகத்தான் சொல்லியிருக்காரு, தாயா சொல்லவில்லை.